வணக்கம். யூடியூப் பிரைவேட் சேனல். தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிலை பகிரங்கமாக இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதில் ஒரு சில வார்த்தைகளை வந்து இன்றைக்கி நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து வெளிப்படுத்த இருக்கோம் நம்முடைய சேனலில் வந்து. அதாவது பாட்டாளி மக்களுடைய கட்சி தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்துட்டு ஒரு அரசியல் மேதை என்று அவரை சொல்லலாம். அவர் அரசியல் சாம்பவான் என்றும் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து அனுபவம் வாய்ந்தவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அந்த கட்சியை வந்து பாட்டாளி மக்கள் அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை வந்து உருவாக்கியதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே கஷ்டப்படக்கூடிய தமிழ் மக்களுக்கென்றே வந்து அந்த கட்சியை வந்து ஆரம்ப காலத்தில் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அந்த கட்சியை உழைப்பாளி என்று சொல்லலாம், பாட்டாளி மக்கள் கட்சி என்றும் சொல்லலாம். இது போன்ற அதாவது பாவப்பட்ட மக்களுக்காக வேண்டி அந்த கட்சியை உருவாக்கப்பட்டதான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் என்ற ஒரு பெயரை வந்து அவர் எழுப்பி தமிழ்நாட்டில் வந்து அரசியல்வாதிகளில் வந்து அவரும் ஒரு நல்ல ஒரு திறமை வாய்ந்த வாய்ந்த ஒரு தலைவர் என்று ஒரு பெயர் வாங்கினவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய நிலை வந்துட்டு அதாவது அன்புமணி என்பவர் வந்துட்டு ராமதாஸ் ஐயா அவர்களுடைய மகன். இன்றைக்கி கொஞ்ச காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் ஐயா வந்துட்டு அன்புமணி அவர்களிடத்துல வந்து அந்த கட்சியினுடைய பொறுப்பை வந்து முழுமையாக ஒப்படைக்கப்பட்டிருந்தார். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வந்து ஒரு தமிழக மக்களுக்கென செய்யக்கூடிய வேலை, நுணுக்கமான வேலைகளை செய்து பாவப்பட்ட மக்களுக்கு நல்ல ஒரு சலுகைகளை பெறுவதற்காக அவர் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி வந்தவர் தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த கட்சியினுடைய நிலை வந்துட்டு அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் என்று சொல்லக்கூடிய அவர் கைக்கு அந்த கட்சி அங்கே போன பிற்பாடு அந்த கட்சி வந்து இன்றைக்கி வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற வந்து ஒரு ஒப்பனைக்கு வைக்கக்கூடிய பேரில் தான் இன்றைக்கி அது திகழ்ந்துக்கிட்டு இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த ராமதாஸ் ஐயா அவர்கள்ட்ட வந்து அந்த கட்சி அவருடைய கையிலையும் அவருடைய நிர்வாகத்திலையும் அவருடைய பொறுப்பில் இருக்கும் அந்த கட்சி கட்சியாக இருந்தது. தமிழ் மக்களுக்கு தேவை என்ன என்று அவர் வந்து ரொம்ப தெளிவாக தமிழ் மக்களுக்கான சில கோரிக்கைகளை வெளிப்படுத்தி அவர் வந்துட்டு அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி வந்திருக்கார் எத்தனையோ. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. கடந்த ஒரு ஒரு பத்தாண்டு காலமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்சியினுடைய நிலை வந்து சீர்குலைஞ்சு போயிருக்கு. காரணம் என்னன்னா அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அன்புமணி அவர்கள் வந்துட்டு அவர் அந்த கட்சியை பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல் கட்சியை வந்துட்டு அவர் இனக்கட்சியாக மாற்றினார், சாதி கட்சியாக மாற்றினார். ஏன்னா எங்கே போனாலுமே அவங்க ஒரு கூட்டம் போட்டால் கூட வந்து பார்த்திங்கன்னா அங்கே அந்த சாதியின் அடிப்படையில் தான் அந்த ஒரு கூட்டமும் அந்த கட்சியினுடைய நிர்வாகமும் நடக்கும். அதற்கு காரணம் ராமதாஸ் ஐயா அவர்கள் கிடையாது.
அவருடைய மகன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக கொஞ்ச நாள் இருந்தவர் தான் அன்புமணி அவர்கள். இந்த அன்புமணி அவர்கள் வந்துட்டு அந்த கட்சியை வந்து எதற்காக நம்ம அப்பா உருவாக்குனாரு, அந்த கட்சியினுடைய நிலை இன்றைக்கி எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு முழுமையான வார்த்தையை வந்து அவர் கையில் எடுத்துக்கிறாம அவர் வந்துட்டு ஒரு இனக்கட்சியாக மாற்றி அவர் வந்துட்டு தமிழகத்தில் வந்து அரசியல் அமைக்க வேண்டும் என்ற முழு எண்ணத்தோடு இருந்தார். இன்றைக்கி அந்த கட்சியினுடைய நிலை இன்றைக்கி மாறி இருக்கிறதுக்கும் தவறாக இருக்கிறதுக்கு நிலைக்கும் காரணம் வந்துட்டு அன்புமணி தான் என்பது ராமதாஸ் ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களை தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் பகிரங்கமாக இந்த கட்சியினுடைய தலைவர் நான் தான் என்ற ஒரு வார்த்தையை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது எங்களுடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்துகிறோம்.